ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக ஆடியோ லான்ச்லேயே நான் thank பண்ண வேண்டியது எல்லாம் thank பண்ணேன். நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்துட்டு thanks அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரீவைண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும் போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்னன்னா நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரல இன்னைக்கு என்ன பேசணும்னு. ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வர்றது உண்டு. ஏன்னா இப்போ போய் பேசுறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும். ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன். ஸோ நான் Naveen sir, Ravi sir, thank you so much. இந்த படம் இவ்வளோ, அதாவது இது வந்து வேர்ல்டு வைட் சக்சஸ் இல்லையா? இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன். ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலையும் கேரளாலையும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் thanks. And அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு thank you so much. And next Bharath editor, இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்தெல்லாம் பார்த்ததுலேருந்து it's a fast பேஸ்டாக ஒரு படம். Thank you so much. Extraordinary trailer, அதோட பஸ் கிரியேட் பண்ணது எல்லாமே. பூர்ணிமா மேம், அதாவது ட்ரெஸ்ஸு இங்கே தான் ஸ்டைலிஸ்ட். இந்த இன்டர்வெல்லுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு 2 வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால. ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க, நான் யூஸ்வலாக ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுற்றிட்டு இருப்பேன். இன்னும் இப்போ டூடோட இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன். Thank you. And Niketh, what a work, extraordinary. நான் முக்கியமாக இந்த டைம்ல நான் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன். நீங்கள் டேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றது நான் வந்து பேசல. ஒரு டெபியூட்டண்ட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சர்ட் எம் நாதன்னு வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர், அவங்க தான் எனக்கு வந்து டிஓபி கோமாளியில். அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சுது. அதே இதை நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட டூடில் பார்த்தேன். ஒர்க் பண்ணும்போது அங்கே நீங்கள் ஃபுல்லாக you took all the pressure, டைமிங்கோ இதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்துருந்தார். சில்லாக உட்காந்து எங்ககிட்ட வந்து பேசுறதோ கிரியேட்டிவாக he could concentrate. அது வந்து ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டைரக்டருக்கு தரது. Thank you, thank you for that. இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். Yeah, so thank you. And Aishwarya, super. நீங்க இப்படிலாம் பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல, பயங்கரமா பேசுறீங்க. And Hridhu, sweet, extraordinary talent Hridhu. நீங்க உங்க காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. நல்லா நடிப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனால் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பயங்கரமா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. And Rohini ma'am, இப்போ ஒருவேளை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஏதாவது வந்திருந்தேன்னா நீங்க சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன். நான் அங்கே உட்காந்து பார்க்கும்போது இதெல்லாம் சூப்பர். இப்போ இந்த ஃபுல் இங்க நீங்க சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்ட்ல இருந்தது. நீங்க ஒரு ஒருத்தர் பத்தி பேசினது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புறேன். Thank you, thank you so much. And நீங்க ரொம்ப ஸ்வீட்டா இருந்தீங்க மேம். ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க என்னைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு உங்களோட ஈக்குவலா எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you ma'am. ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் sir, supreme star is back. ஏன்னா அந்த இப்போ ஆஃப் லேட் ஒரு 15 இயர்ஸா உங்களோட சீரியஸ் மோடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல, அது பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நான் என்ன பார்த்து எப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பார்க்கறதுக்கு. ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான், supreme star is back and so happy for it. Thank you sir. And Mamitha, super. நீங்க பயங்கரமான பர்ஃபார்மர். நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன். அண்ட் எமோஷ்னல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமா அப்பா கிட்ட வந்து நீங்க கட்டி பிடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லப்பா இனிமே தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒன்று இருக்கும். இனிமே தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவீல் ஆகிறதுக்கு முன்னாடி. அது குட்டி ஏரியா. நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும்போது என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க. Thank you, thank you so much. அதுக்கப்புறம் என்னோட director Keerthi sir, thank you. 2-3 நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிட்டே இருந்தேன். Thank you for giving me this beautiful film. Thank you. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில்ம்.
நிறைய டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங். பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 there are a lot of layers to it. And எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே இது ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு, ரொம்ப இதுவாச்சு, நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோணிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்தணும். அதே மாதிரி ஒருவேளை சில பேருக்கு வந்து இதுல மாற்று கருத்துக்களோ அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும். நான் நிறைய பேர் இது என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கு, தேர்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கு. இது ஒரு ரீவாச்சபிள் ஃபில்மா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பார்க்க there will be a lot of things to enjoy in it. Yeah. அதுக்கப்புறம் வேற யாருன்னா விட்டுருக்கேன்னா டூட் கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்டட். அண்ட் சாய் அபயங்கர் ப்ரோ வரல இன்னைக்கு. ஆனா நீங்க ஒரு 5 இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க. மியூசிக் எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் ஊரும் பிளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து it's very பயங்கரம். Thank you, thank you for all the songs and RR. It's your blast entry to Tamil cinema. Thank you. And AGS இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான collaboration again. Thank you so much Aghoram sir. And என்னோட எல்லா ஏரியாஸில் ஓவர்சீஸ் கர்நாடகா, கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க. இது ஒரு வேர்ல்ட் வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாருமானதான் reason. Thank you so much. I love you. வேற எதுவும் விடலைன்னு நினைக்கிறேன். Thank you so much. I love you.
ரொம்ப நன்றி பிரதீப் சார்.
சாரி, விட்டுட்டேன் என்னோட ஆடியன்ஸ்.
இல்ல.
இப்போ புதுசா எனக்கு கிடைச்ச கேரளால இருக்கிற ஆடியன்ஸோ ஃபேன்ஸோ, கர்நாடகால இருக்கிற ஃபேன்ஸோ, ஆந்திரால இருக்கிறவங்களுக்கு, தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. ஓவர்சீஸ்ல Dubai, Malaysia, Singapore, UK, US, North America பயங்கரமா பண்ணுதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ எல்லா இடத்துலையும் தமிழ் மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பார்க்குறவங்களுக்கு நீங்க எனக்கு கொடுக்குற தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட் நான் என்ன சொல்றது எனக்கு தெரியலங்க. நன்றியை தவிர நன்றி. Thank you so much.
Pradeep sir, బాగున్నారా?
చాలా బాగున్నారు.
ஆஹா, சுகானோ.
அதுக்கப்புறம் அந்த இது கேள்வி நான் இங்கே சொல்லிட்டா?
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
நான் சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
என்னோட Dude வந்து அஸ்வத் மாரிமுத்து. எனக்கு என்ன பயம்? நான் என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதில் சொல்றதுக்கு எனக்கு ஒரு பயமும் இல்லை. Yeah, thank you.
Beautiful. நான் ஏன் బాగున్నారా அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா உங்களுக்கு தமிழ்ல எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு தெலுங்குலயுமே அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆந்திராலயுமே அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, கேரளாலயுமே அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க. And மக்கள் ரசிச்சுட்டே இருக்காங்க உங்களை, இந்த படத்தை ரசிச்சுட்டே இருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். அதை தாண்டி இந்த பாட்டோட ப்ரோமோ இறங்கினதுல இருந்து அதை வந்து நாங்க ரசிச்சுட்டு இருக்கோம். நீங்க ரெக்கார்டிங் ஸ்டுடியோல நின்னு சாய் உங்களுக்கு சொல்லி கொடுக்கவும், நீங்க அதை கத்துண்டு பாடவும், அப்போலேருந்து இந்த பாட்டை ரசிச்சுட்டு இருக்கோம். சோ இந்த பாட்டை வந்து நாங்க இப்போ ப்ளே பண்ண போறோம். நீங்க ஜஸ்ட் ஒன்லி 2 ஸ்டெப்ஸ் எங்களுக்காக போட்டுட்டீங்கன்னா.
டான்ஸா?
ஆமா, சிங்காரி பாட்டு ஆடணும், அதுதான் எங்களோட வேண்டுகோள்.
அதாவது இப்போ யாரும் ஆன்சர் பண்ணல, நான் பண்ணல, அதுலயே சந்தோஷம் பண்ணி விட்டுருங்க.
நான் கேள்வியே கேட்கலையே.
புதுசாலாம் கேட்காது. Thank you so much.
ஒரு நிமிஷம்.